அன்னையின் அருளால் அகமகிழும் அகில உலக மாதா தொலைக்காட்சி நேயர்களே,
உங்கள் அனைவருக்கும் குழித்துறை மறைமாவட்டம் முளகுமூடு புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் சார்பாக விடுதலை நாள்
மற்றும் அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த நன்னாளை எம் பள்ளி மாணவர்களோடு இணைந்து கொண்டாட உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க ரெனி
மற்றும் ஆக்னல் வந்திருக்கோம்.
ஆக்னல் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பெண்மணி யாரு?
வேற யாரு, நம்ம புனித மரியன்னை தானே.
ஆம், இன்றைய தினத்தின் புனிதரும் அவங்கதான்.
அந்த அன்னைய வாழ்த்தி நம்ம நிகழ்ச்சியை தொடங்குவோமா?
ஓ, தொடங்கலாமே.
அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த மரியே நீ வாழ்க. அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே, அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே, என்றும் கன்னிமை குன்றாமல் கருத்தாங்கியே உம்மை, கன்னிமை குன்றாமல் கருத்தாங்கியே உம்மை உருவாக்கியவரை உதிரத்தில் சுமந்தாயே. அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே.
வானத்தின் விண்மீனை முடியாக சூடியே வையகம் ஒளி வீச வரம் பல பொழிபவளே. வானத்தின் விண்மீனை முடியாக சூடியே வையகம் ஒளி வீச வரம் பல பொழிபவளே. ஏக திருத்துவத்தின் நல்லாலயமே, ஆ, ஆ, ஏக திருத்துவத்தின் நல்லாலயமே, எளியோரை காக்கும் நல் அடைக்கலமே, எளியோரை காக்கும் நல் அடைக்கலமே. க சரிக சனிபா சரிக பாரிக பா கபனி பனி சா க க க சரி க க க சனி பா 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 சரி க க க பா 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 ரி க பா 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 க ப நி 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 ப நி ச ச ச க க ரி க க கரி சரி க க கரி ச ச நி ப க ப நி நி ச ச க க ரி க க கரி சரி க க சரி க ப க ரி ச ச நி ப நி ச ச ச க ரி நி ரி நி ப நி ச நி நி ப ப க க ரி சரி க ரி ரி க ப க க ப நி நி ச நி ச. அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே, அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே, என்றும் கன்னிமை குன்றாமல் கருத்தாங்கியே உம்மை, கன்னிமை குன்றாமல் கருத்தாங்கியே உம்மை உருவாக்கியவரை உதிரத்தில் சுமந்தாயே. அகிலத்தை படைத்த இறைவனையே இந்த அவனிக்கு அளித்த இறைமகளே.
அழகிய நடனத்தின் மூலம் அன்னையின் பெருமைகளை சிறப்புற சொல்லிட்டோம். அடுத்தது என்ன?
நம் தமிழரின் பெருமையையும் நம் நாட்டின் பண்பாட்டையும் சுதந்திர போராளிகளையும் பெருமைப்படுத்த ஆவலோடு வாராங்க எம் பள்ளியின் உண்மை படையினர்.
இனம் மாறலாம், குணம் ஒன்றுதான். இடம் மாறலாம், நிலம் ஒன்றுதான். மொழி மாறலாம், பொருள் ஒன்றுதான். வழி மாறலாம், கொடி ஒன்றுதான். திசை மாறலாம், நிலம் ஒன்றுதான். இசை மாறலாம், மொழி ஒன்றுதான். நம் இந்தியா அது ஒன்றுதான்.
மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது மனதோடு மனமின்று பகை கொள்வதேனோ? மதமென்னும் மதமோயட்டும் தேசம் மலர் மீது துயில் கொள்ளட்டும். மலரோடு மலரிங்கு மகிழ்ந்தாடும் போது மனதோடு மனமின்று பகை கொள்வதேனோ? மதமென்னும் மதமோயட்டும் தேசம் மலர் மீது துயில் கொள்ளட்டும்.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. என் தேசத்தின் முழக்கம் கேக்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே.
ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இரு வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அந்த வானம் எட்ட சொல்லு வந்தே மாதரம், பூமி எங்கும் சொல்லு வந்தே மாதரம். தேசத்தின் முழக்கம் கேட்குதே, திசை எட்டும் திரும்பி பார்க்குதே. ஒரு ரௌத்திரம் ஒரு சரித்திரம், இது வார்த்தையில் எனதிந்தியா, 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 எனதிந்தியா.
அசத்தலான நடனத்தின் மூலம் விடுதலை உணர்வை ஊட்டிட்டாங்க நம் மாணவர்கள்.
அதே உணர்வோடு நம் பள்ளி மாணவியின் விடுதலை நாள் பற்றிய வீர முழக்கத்தை கேட்போமா?
அண்ணல் காந்தி ஆயுதம் ஏந்தி வ உ சிதம்பரனார் சிறையில் செக்கிழுத்து, மீசை கவி பாரதி தன் கவிதைகள் மூலம் தேச பற்றை வளர்த்து, வேலு நாச்சியார் வெள்ளையனுக்கு எதிராக வெகுண்டல மருது சகோதரர்கள் தன் மான சிங்கங்களாய் வலம் வர, திருப்பூர் குமரன் கொடி பிடித்து போராட, இவ்வாறு எண்ணற்ற வீரர்களின் உதிரத்தாலும் உயிர் தியாகத்தாலும் கிடைத்ததுதான் சுதந்திரம். அவையோர் அனைவருக்கும் என் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்நியரின் ஆதிக்கப்பிடியிலிருந்து கட்டவிழ்க்கப்பட்டு விடுதலை பெற்ற நாள்தான் சுதந்திர தின நாள். சும்மாவா கிடைத்தது இந்த சுதந்திரம்? எத்தனை எத்தனை கசையடிகள், எத்தனை எத்தனை உயிர் தியாகங்கள், அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் கிடைத்ததுதான் சுதந்திரம். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்ற பாரதியின் வரிகளுக்கேற்ப அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டிருந்த நாம் இன்று அச்சமின்றி வாழ்வது நம் தியாகிகள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். பதினேழாம் நூற்றாண்டில் இந்தியா ஐநூறுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்ய வந்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன் கைவசமாக்கினர். காந்தியின் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டத்தில் வீறு கொண்டு எழுந்து பங்கு கொண்ட வீரர்கள் பலர். மகாத்மா காந்தி, பாரதியார், சர்தார் வல்லபாய் பட்டேல், சுபாஷ் சந்திரபோஸ், கட்டபொம்மன், வீரமங்கை வேலுநாச்சியார், ஜான்சி ராணி போன்ற பல வீரர்களும் தலைவர்களும் முக்கிய பங்காற்றியுள்ளனர். பலர் நாட்டிற்காக தனது இன்னுயிரை நீத்தனர். அறவழி போராட்டத்தின் நிலை உச்சமடைந்ததை தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு சுதந்திரம் தர முன் வந்தார்கள். அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் நாள் சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திர தினம் என்பது வெறும் கொண்டாட்ட நாள் மட்டுமல்ல, அது தியாகிகளின் நினைவை போற்றும் நாள், இந்தியனாக பெருமை கொள்ளும் நாள். அது மட்டுமா, கிறிஸ்தவ வரலாற்றில் விடுதலை நாயகியாய் விடிவள்ளி நட்சத்திரமாய் திகழும் அன்னை மரியின் விண்ணேற்பு திருநாள். பாவங்களுக்கு அடிமைகளாயிருந்த மக்களை மீட்டெடுத்த அன்னை மரியை வணங்கும் நாம் தாய் திருநாட்டையும் தாய் திரு அவையும் பாதுகாக்கும் பொறுப்பு உங்களுடையது. நமது உரிமைக்காக போராடிய தியாகிகளின் தியாகங்களை நாம் எப்போதும் நினைவில் வைத்து நமது நாட்டையும் பண்பாட்டையும் பாதுகாப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். வாழ்க பாரதம்.
கொட்டு முரசே என்று கொட்டி தீர்த்த மாணவிக்கு நன்றி.
உலகம் ஒரு தாய் என்ற உணர்வோடு சுதந்திர காற்றை சுவாசித்தவாறு குதூகலித்து ஆடி மகிழ வருகின்றனர் எம் பள்ளியின் அமைதிப்படையினர்.
எங்கள் தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா. எங்கள் தேசம் இந்தியா. வருஷமெல்லாம் பூக்கள் பூக்கும் வசந்த தேசம் இந்தியா, இந்தியா, இந்தியா.
மொழிகள் கூடி இங்கு விருந்து நின்ற போதிலும் நூறு கோடி நாவில் பேசும் நல்ல ஒற்றை வார்த்தை இந்தியா, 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 இந்தியா.
அட்டகாசமான நடனத்தின் மூலம் சிந்தை மகிழ வச்சிட்டாங்க நம் மாணவர்கள்.
இப்பொழுது எம் பள்ளி தாளாளர் தந்தை அருள்பணி கில்பர்ட் லிங்சன் அவர்களின் வாழ்த்துரையை கேட்போமா?
இந்திய தாயின் விடுதலை நாளில் மண்ணின் புதல்வர்கள் அணியென திரண்டு மாமரி புகழ்தனை பாடுதல் முறையே. நம்முடைய இந்திய தாயின் இந்த விடுதலை நாளில் நம்முடைய பாரத தேசத்தின் எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தின தினத்தை கொண்டாடுவது நிமித்தம் இந்த நாளிலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்துவதிலே பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இது புனித யோசேப்பு மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முளகுமூடு. இந்த அருமையான பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியை, ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள், இந்த அருமையான புனித மரியன்னை பசிலிக்கா இறை சமூக வாழுகிற இறை பிள்ளைகளோடு சேர்ந்து மீண்டும் மீண்டுமாக இந்த நாளின் வாழ்த்துக்களை பதிவு செய்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே இதை கொண்டாடுகிற நமக்கு இரண்டு கடமைகள் இருக்கிறது என்கின்ற ஒரு சின்ன செய்தியை இந்த நல்ல நாளிலே பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறேன். ஐஏஎஸ் அதிகாரி இறையன்பு ஒரு முறை சொல்லுவார், எது எப்படி போனால் எனக்கென்ன என்று நம்முடைய முன்னோர்கள் நினைத்திருந்தால் நாம் வாழுகிற இந்த உலகே நமக்கு கிடைத்திருக்காது. மாறாக இதை ஏன் நான் மாற்றக்கூடாது என்று நினைத்தவர்களே இந்த உலகை நாம் வாழுகிற வசதிகளோடு உருவாக்கி தந்திருக்கிறார்கள். நாளைய தலைமுறைக்கு நாம் அப்படி சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையை விட்டிருப்பார். அப்ப இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லாமே இந்த நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்களுடைய தியாகத்தால் நமக்கு தந்தது. எனவே நம்முடைய முன்னோர்கள் தந்த இந்த அழகான சுதந்திரத்திற்கு அவர்களுக்கு நாம் வந்து கரங்களை கூப்பி அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது நமது கடமை. இது அவர்களுடைய வீரத்தால், அவர்களுடைய தியாகத்தால் கிடைத்தது. எனவே இந்த அருமையான தலைமுறை அவர்களை நன்றியோடு எண்ணி பார்க்கிற முதற் கடமையை நாம் இந்த நாளிலே நிறைவு செய்கிறோம். இரண்டாவது, நாளைய தலைமுறைக்கு நாம் என்ற வினாவோடு அவர் அந்த செய்தியை முடித்திருப்பார். அப்ப இந்த அருமையான சுதந்திர காற்றை அல்லது சுதந்திரத்தை அனுபவிக்கிற நாம் எப்படி என்னை யாரும் அடிமைப்படுத்தக்கூடாது என்று நாம் எண்ணுகிறோமோ அதுபோன்று நம்மில் யாருக்கும் யாரையும் அடிமைப்படுத்துகிற அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிற இந்த உணர்வை அடுத்த தலைமுறைக்கு நகர்த்த வேண்டிய இரண்டாவது கடமையை நாம் நிச்சயமாக செய்ய வேண்டும். எனவே நல்ல நாளிலே வாழ்த்துக்களை பதிவு செய்வதோடு இந்த நற்கடமையை மிக சிறப்பாக நாம் நிறைவேற்றுகிற போது இந்த தேசம் இதே சுதந்திர காற்றோடு சுதந்திர காற்றை சுவாசித்து இன்பமாய் வாழும் என்பதிலே மாற்று கருத்தில். இந்த இனிய நாளிலே எங்களுடைய கத்தோலிக்க தாய் திருச்சபை அன்னை மரியாளின் விண்ணேற்பு பெருவிழாவை மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறது. அன்னை மரி அன்பு தாய்க்கு இது தந்தை கடவுள் தந்த மிகப்பெரிய ஒரு சலுகை, மிகப்பெரிய ஒரு பேறு என்று தாய் திருச்சபை பெருமையோடு கருதுகிறது. காரணம், இந்த உலகை மீட்க வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு உயரிய திட்டத்திற்கு தன்னை முழுமையாக தந்து தன்னுடைய கருவறையிலே தன்னுடைய கன்னித்தன்மை பழுதடையாமல் தன்னுடைய கருவறையிலே கடவுளின் திருமகன் இயேசுவை கருத்தாங்கி இந்த அருமையான சமூகத்திலே வளர்த்து ஆளாக்கி இந்த சமூகத்திற்காகவே அவரை தியாகம் செய்த தெய்வ தாய். எனவே அவருடைய அன்பு தியாகம் என்பதற்கு கடவுள் தந்த மாபெரும் மிகப்பெரிய சலுகை. அவர் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொல்லுகின்ற ஒரு மிகப்பெரிய விசுவாச பேருண்மை. இந்த நல்ல நாளிலே இந்த மாதா தொலைக்காட்சி நேயர் பெருமக்கள் உங்கள் எல்லாருக்குமே அன்னையினுடைய இந்த அருமையான விண்ணேற்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களையும் நம்முடைய பாரத நாட்டின் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் பதிவு செய்வதிலே இந்த அருமையான பள்ளிக்கூடத்தினுடைய எல்லா அன்பு மாணவ மாணவிகளோடும் சேர்ந்து இவருடைய நல்ல கலை நிகழ்வு வழியாக இந்த சுதந்திர காற்று எங்கும் வீசட்டும். இந்த அருமையான நாள்கள் அந்த அருமையான நற்கடமையை, நன்றி சொல்லுகிற கடமையை, யாரும் யாரையும் அடிமைப்படுத்துகிற அதிகாரம் இல்லை என்று சொல்லுகிற சுதந்திர உணர்வு பரவலாக்கம் செய்யப்படட்டும். பாருங்கும் உங்கள் எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
அருமையான வாழ்த்துரை வழங்கிய தந்தை அவர்களுக்கு நன்றி.
அகிம்சையால் நாட்டை மீட்டெடுத்ததன் பெருமையை நடனத்தின் மூலம் விளக்க வருகின்றனர் எம் பள்ளியின் நம்பிக்கை படையினர்.
வீட்டு நலம் காப்பது மட்டுமா பெண்கள்? நாட்டிற்கு உழைத்திட உறுதி ஏற்றதும் பெண்கள்.
அச்சம் அச்சம் இல்லை, நீ அடிமை எண்ணம் இல்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. ஏ அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை. நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு. நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு. நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு.
அச்சம் அச்சம் இல்லை, இனி அடிமை எண்ணம் இல்லை. நம் காலம் எங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே.
அந்த நிலா, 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 கொண்டாடி வா. அந்த நிலா, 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 கொண்டாடி வா. பட்டாம்பூச்சி சுற்றும் மனிதன் என்ன வட்டம், அது இன்னும் கொஞ்சம் போனால் என்ன வானம் தலையில் தட்டும்.
வாடி இளைய செல்லியே,
வாடி இளைய செல்லியே, நம் காலம் சொல்லும் நம்மை வாழச் சொல்லியே.
வாழ்க பாரதம் வந்தே மாதரம், வாழ்க பாரதம் வந்தே மாதரம், வாழ்க பாரதம் வந்தே மாதரம், வந்தே மாதரம், வாழ்க பாரதம். உதிரம் பல சிந்தி உயிர்கள் பல தந்து அகிம்சை வழியிலே அடைந்த சுதந்திரம். பாடுகள் பல பட்டு போர்கள் பல இட்டு இந்த மண்ணிலே பிறந்த சுதந்திரம். விசுவாசிக்கவே நேசிக்கவே உனக்கொரு நாடு.
அகிம்சை போரின் பெருமையை அகிலம் அறிய அசத்திட்டாங்க நம் மாணவர்கள்.
அடுத்து எம் பள்ளி முதல்வர் அருள் சகோதரி மோலி ஜோசப் அவர்களின் வாழ்த்துரையை கேட்போமா?
அன்பிற்குரியோரே, குழித்துறை மறைமாவட்டம் முளகுமூடு வட்டத்தில் சிறப்பாக செயல்படும் புனித மரியன்னை பசிலிக்கா நிர்வாகத்தின் கீழ் இயங்கி வரும் புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக சுதந்திர தினம் மற்றும் புனித மரியன்னையின் விண்ணேற்பு தின பெருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்நன்னாளில் தூய மரியன்னையின் வழியில் நாமும் நம் உடலையும் ஆத்மாவையும் தூய்மையாக்கி விடுதலையின் மக்களாய் எதிர்நோக்கின் திருப்பயணிகளாய் வாழ முயற்சிப்போம், வாழ்ந்து காட்டுவோம்.
சிறப்பாக வாழ்த்துரை வழங்கிய நம் பள்ளி முதல்வர் அருள் சகோதரி மோலி ஜோசப் அவர்களுக்கு நன்றி.
அடுத்ததாக நம் பாரத நாட்டின் பெருமைக்காக பாடுபட்டு உழைத்த தேச தலைவர்களை பெருமைப்படுத்த வாராங்க எம் பள்ளியின் மகிழ்வின் படையினர்.
தானம் தொம் ததானம் தொம் ததானம் தொம் ததானம் தொம் ததனம் தனம் தா தீம் தனன தனம் தனம் தா தனம் தனம் தா தீம் தனன தனம் தனம் தா. இளைய பாரதம் எழுகவே, இளைய பாரதம் எழுகவே, புது உலக காவியம் எழுதவே.
அற்புதமான நடனத்தின் மூலம் தேச தலைவர்களின் பெருமையை வெளிப்படுத்திட்டாங்க நம் மாணவர்கள்.
அன்னை மரியாள், வீரபாண்டிய கட்டபொம்மன், மகாத்மா காந்தி, வேலு நாச்சியார், ஜான்சி ராணி இவர்களை பற்றியெல்லாம் பேசுறோமே, அவங்க நம்ம முன்னாடி வந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
அதற்கென்ன, வர வச்சிடுவோம்.
அன்னை மரியா, ஆண்டவரின் அடிமை நான். ஆண்டவரை என் உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கின்றது.
சத்தியமும் அகிம்சையும் என் வாழ்வின் குறிக்கோளாக கொண்டது போல் நீங்கள் செயல்பட்டால் இந்த தேசத்தை அமைதி பூங்கா போல் ஆக்கிடலாம். எனக்காக நீங்கள் செய்வீர்களா?
நானும் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய வீரவங்க வேலுநாச்சியாரே வீர வணக்கங்க. என் தாய் திருநாடே, உன்னை மீட்ட பின்னால் உன் மடியில் நான் எடுப்பேன். புறப்படுங்கள் வீரர்களே, வெற்றிவேல் வீரவேல். வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கு எது கொடுக்க வேண்டும் கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் இழுத்தாயா? நீர் பாய்ச்சி நடுவில் நிறைய கண்டாயா? நாட்டு நட்டாயா? களை பறித்தாயா? அங்கே கொஞ்சம் விளையாடும் பெண்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணி புரிந்தாயா? அதாவது நீ மாமனா மச்சானா? மானம் கட்டவனே, எதற்கு கேட்கிற திரை? யாரிடம் கேட்கிற வரி? ஜாக்கிரதை.
ஆங்கிலேயரை எதிர்த்து போராடிய பட்டத்து பேரரசி ஜான்சி ராணியின் வீர வணக்கங்கள். நமது ராஜ்யம், நமது பிறப்புரிமை, நமது தாய்நாட்டை காப்பது நமது கடமை. வீரர்களே புறப்படுங்கள். ஜெய் ஹிந்த்.
தலைவர்களின் உருவத்தில் நல்ல கருத்துக்களை தூவி சென்ற சின்ன சிட்டுகளுக்கு நன்றி. அன்பார்ந்த நேயர்களே, இதுவரை குழித்துறை மறைமாவட்டம் முளகுமூடு புனித ஜோசப் மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் நிகழ்ச்சிகளை கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை விடுதலை நாள் மற்றும் அன்னை மரியாவின் விண்ணேற்பு பெருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.